பரஸ்பரம் விவாகரத்து கோரி நடிகர் Dhanush உம் Aishwarya Rajinikanth உம் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். அண்மைச் செய்தியில் பார்த்து வருகிறோம். விவாகரத்து கோரி நடிகர் Dhanush உம் Aishwarya Rajinikanth உம் மனு தாக்கல் செய்துள்ளனர். தற்போது அண்மைச் செய்தியில் பார்த்து வருகிறோம். நடிகர் Dhanush உக்கும் Aishwarya Rajinikanth உக்கும் கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு நவம்பர் பதினெட்டாம் தேதி திருமணம் நடைபெற்றது. தற்பொழுது விவாகரத்து கோரி Dhanush மற்றும் Aishwarya Rajinikanth மனு தாக்கல் செய்துள்ளனர். கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் கடந்த சில ஆண்டுகளாக தனித்தனியாக பிரிந்து வாழ்ந்து வரும் Dhanush மற்றும் ஐஸ்வர்யா தற்போது விவாகரத்து கோரியுள்ளனர். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மகேஸ்வரி இணைகிறார். மகேஸ்வரி, இது குறித்தான விவரம்.
மாலதி, இயக்குனர் கஸ்தூரி ராஜாவினுடைய மகனும் இயக்குனர் செல்வராகவனுடைய தம்பியுமான நடிகர் Dhanush சூப்பர் ஸ்டார் ரஜினியினுடைய மகள் மகளும் இயக்குனருமான Aishwarya Rajinikanth ஐ காதலித்து வந்தார்கள். அவர்களுடைய காதலுக்கு இரண்டு குடும்பங்களில் இருந்தும் அனுமதி வழங்கிய நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் பதினெட்டாம் தேதி Dhanush ஐஸ்வர்யா திருமணம் சென்னையில் நடைபெற்றது. இவர்களுக்கு இரண்டு மகள்கள் தற்போது இருக்கிறார்கள். சுமார் இருபது ஆண்டுகள் திருமண வாழ்வில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் கடந்த சில ஆண்டுகளாக இருவரும் தனித்தனியாக பிரிந்து வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருவரும் தாங்கள் பிரிய போவதாகவும் தங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்று ட்விட்டர் பக்கத்தில் அவர்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். இதனிடையில் Dhanush மற்றும் ஐஸ்வர்யா இடையே உள்ள பிரச்சனையை தீர்க்க அவர்களுடைய குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் ஈடுபட்டதாகவும், ஆனால் இருவரும் விவாகரத்து பெறுவதில் உறுதியாக இருந்ததாகவும் தகவல்கள் அனுப்பி தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தான் இருவரும் தங்களுடைய திருமண வாழ்க்கையை முடித்துக் கொள்வ முடித்துக் கொள்ளக்கூடிய வகையில் பரஸ்பர விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார்கள். அதில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தங்களுடைய திருமணத்தை செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் என்றும் அவர்கள் தாக்கல் செய்திருந்த மனுவில் தெரிவிக்கிறார்கள். இந்த நிலையில் தான் இந்த மனுவானது விரைவில் குடும்ப நல நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலதி.
கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி மகேஸ்வரி.